தனக்குத்தானே ஆப்பு வைத்துக் கொண்ட பாஜக வெடிக்கும் prajwal revanna விவகாரம் என்ன நடக்குது? முன்னாள் பிரதமர் ஹெச் டி தேவகவுடாவுக்கு ஆறு பிள்ளைங்க. H D Kumaraswamy, H D Revanna, Ramesh, Balakrishna Gowda, Shailaja, Anusuiya. இந்த ஆறு பேர்ல அரசியல் செல்வாக்கு மிக்க நபர் கர்நாடகாவை ஆண்ட வாய்ப்பை பெற்ற ஹெச் டி குமாரசாமி. இவரை போலவே அரசியலுக்கு வந்தவர் ஹெச் டி ரேவண்ணா. தற்போது எம்எல்ஏவாக இருக்கும் ஹெச் டி ரேவண்ணாவின் மகன் தான் prajwal revanna, Hassan தொகுதியின் எம்பி. prajwal revanna செய்த காரியம்தான் இப்போது ஜேடிஎஸ் ஐயும் அதோடு கூட்டணி வைத்துள்ள பாஜகவையும் உலுக்கி எடுக்குது. பெண்கள் பாதுகாப்பு, பெண்களுக்கு முக்கியத்துவம் என்று மேடைக்கு மேடை பேசி வரக்கூடிய பாஜகவுக்கு மணிப்பூர் விவகாரம், உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்களில் நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் தலைவலியாக அமைந்த நிலையில் அதோடு ஒன்றாக அமைந்திருக்கிறது prajwal revanna விவகாரம். இந்த மக்களவை தேர்தலில் karnataka முதற்கட்ட தேர்தலை சந்தித்திருக்கிறது. இன்னொரு கட்ட தேர்தலை மே ஏழாம் தேதி சந்திக்க இருக்கிறது karnataka. மொத்தம் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு தொகுதிகளில் பாஜக கூட்டணி பெரும்பாலான இடங்களை வாரி சுருட்டும் என்று கூறி வருகின்றன கருத்து கணிப்புகள். இந்த நிலையில் prajwal revanna விவகாரம் பாஜகவுக்கு நெருக்கடியை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன செய்தார் prajwal revanna? தேவகவுடாவின் பேரனும் ரேவண்ணாவின் மகனுமான prajwal revanna இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பெங்களூர் தொழில்நுட்ப நிறுவனத்தில் இயந்திர பொறியியலில் பட்டம் பெற்றவர். பிறகு ஆஸ்திரேலியாவில் முதுகலை பட்டப்படிப்பில் சேர்ந்த பிரஜ்வாலுக்கு அரசியல் ஆசை வரவே தன்னுடைய படிப்பை பாதியிலேயே நிறுத்திக் கொண்டார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜேடிஎஸ் கட்சியின் பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்ட prajwal revanna அதே ஆண்டு கர்நாடகாவின் ஹாசன் தொகுதியிலிருந்து எம்பியாக தேர்வானார். இந்த நிலையில் மீண்டும் அவருக்கு ஹாசன் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைத்தது. கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கர்நாடகாவில் முதற்கட்ட தேர்தல் நடந்த சமயம் வாக்குப்பதிவுக்கு முதல் நாள் prajwal விவகாரம் வெடிக்க தொடங்கியது. பல பெண்களுடன் அவர் நெருக்கமாக இருக்கக்கூடிய வீடியோக்கள், புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வந்தன. தங்களை வீடியோ எடுத்து மிரட்டுவதாகவும் சில பெண்கள் குற்றச்சாட்டை முன்வைக்க கன்னட செய்தி ஊடகங்களில் தலைப்புச் செய்தியானார் prajwal revanna. பிரஜ்வாலிடம் இரண்டாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் ரேவண்ணா குடும்பத்தினரை உடனடியாக கைது செய்ய கோரி ஹாசன் மற்றும் பெங்களூருவில் காங்கிரஸ் தொண்டர்கள் போராட்டம் நடத்திய நிலையில் karnataka அரசு சார்பாக எஸ் ஐ டி எனும் சிறப்பு விசாரணை குழுவின் விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார் karnataka முதலமைச்சர் சித்தராமையா. prajwal விவகாரம் ஜேடிஎஸ் கட்சிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பிரஜ்வால் ரேவண்ணாவை கட்சியிலிருந்து நீக்கி அவருடைய சித்தப்பா குமாரசுவாமி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இதுகுறித்து கருத்து கூறியுள்ள பிரஜ்வால் ரேவண்ணாவின் தந்தை ஹெச் டி ரேவண்ணா, இது பழைய கதை, ஐந்து ஆண்டுகளுக்கு முந்தையது என்று சொன்னது மேலும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து பேசியிருக்கக்கூடிய பிரியங்கா காந்தி, பத்து நாட்களுக்கு முன் மோடி யாருக்காக பிரச்சாரம் செய்தாரோ, யாரை மேடையில் வைத்து பாராட்டினாரோ, யாருடைய தோளில் கை வைத்து புகைப்படம் எடுத்துக் கொண்டாரோ அந்த தலைவர் தற்போது இங்கு இல்லை, அவர் தலைமறைவாகிவிட்டார். நூற்றுக்கணக்கான பெண்களின் வாழ்க்கையை சீரழித்துள்ள அந்த நபர் குறித்து மோடி வாய் திறக்காதது ஏன் என்று பிரியங்கா காந்தி கேள்விகளை அடுக்கிய நிலையில் இதற்கு பதில் கூறியுள்ள அமித்ஷா, karnataka மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இது, இதில் நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாது, karnataka மாநில அரசுதான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. karnataka தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் முக்கிய காரணிகளில் சாதியும் ஒன்று. கர்நாடகாவில் பதினேழு சதவீத மக்கள் தொகை கொண்ட லிங்காயத்துகளுக்கு பிறகு இரண்டாவது பெரிய சமூகமாக இருப்பது பதினைந்து சதவீத மக்கள் தொகை கொண்ட ஒக்கலிக்கா சமூகத்தினர். ஒக்கலிக்கா சமூகம் காங்கிரஸ் மற்றும் மதச்சார்பற்ற ஜனதா தளம் கட்சிகளுக்கு ஆதரவான சமூகம். எனவே ஒக்கலிக்கர்களின் வாக்குகளை கவர பாஜக பல முயற்சிகளை எடுத்தது. அதில் ஒன்றுதான் ஜேடிஎஸ் உடனான கூட்டணி. ஜேடிஎஸ் உடனான கூட்டணி தனக்கு உதவும் என்ற நம்பிக்கையில் அதனுடன் கூட்டணி வைத்துக் கொண்ட பாஜகவுக்கு தலைவலியாக அமைந்திருக்கிறது prajwal revanna விவகாரம். கர்நாடகாவையும் தாண்டி தற்போது தேசிய அளவில் விவாதிக்கப்படும் விவகாரமாக மாறிப்போயுள்ளது prajwal விவகாரம். தென் கர்நாடகாவில் தேர்தல் முடிந்துள்ள நிலையில் வட கர்நாடகாவில் இந்த விவகாரம் பெரிதாக எதிரொலிக்காது என பாஜக ஆதரவாளர்கள் சொல்லி வந்தாலும் எதிர்க்கட்சிகளுக்கு கர்நாடகாவையும் தாண்டி ஒரு பிரச்சார ஆயுதமாக மாறிப்போயுள்ளது prajwal revanna விவகாரம். கர்நாடகாவில் சித்தராமையா அரசின் தோல்விகளை விவரித்து நான்கு பொதுக்கூட்டங்களில் பிரதமர் மோடி களமிறங்கி உரையாற்றியது பின்னுக்கு தள்ளப்பட்டு prajwal விவகாரம் தேசிய அளவில் தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்து வருகிறது.